இனிமையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த நகைச்சுவை பட்டிமன்றத்திற்கு ஸ்பீடாக பேசுவதில் நீங்கள் ஒரு ஹீரோ ஹோண்டா, ஜில்லுன்னு இருப்பதில் நீங்கள் ஒரு ஜிகிரு தண்டா, தாகம் தணிப்பதில் நீங்கள் ஒரு ஃபேண்டா, உங்களை போல் ஒரு நடுவர் உண்டா?
ஆ. ம். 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 நீ ஏன் ஆக மாட்ட குண்டா?
அப்படி சொல்லி சொல்லி கொஞ்சம் குண்டாயிட்டேன். எதிரணியில் இருப்பதோ இரண்டு அண்டா.
ஆமா. ஒரு
அண்ட புழுகு ஆகாச புழுகுன்னு கேள்விப்பட்டிருக்கோம்.
ம்.
இத்த புழுகு, ஈகாத புழுகு, நொந்த புழுகு, நோகாத புழுகு, வெந்த புழுகு, வேகாத புழுகு, செத்த புழுகு, சாகாத புழுகுன்னு அத்தனை புழுகையும் மொத்தமா புழுகுறதுக்கு ரெண்டு புழுகு மூட்டை வந்திருக்கு.
ரெண்டு அண்டான்னு சொல்லாதம்மா, ஒன்று அண்டாதான்.
அப்போ
ஏன்னா எந்த ஊருக்கு போனாலும் பேச்சாளர் சொன்ன உடனே என்ன சொல்றாங்க, சார் கொஞ்சம் வெயிட்டான பேச்சாளராக கூட்டுருவாங்கன்னு சொல்றாங்களா? அதனாலதான் வெயிட்டான பேச்சாளர். இதை விட வெயிட்டா தமிழகத்துல கிடைக்கல. அதான் ஒரு வெயிட்டான பேச்சாளர்.
இது வந்து வெயிட் ஓவர் வெயிட்டான பேச்சாளர் நடுவர் அவர்களே. ஆமா, ஆனா நல்ல தலைப்பு.
ம்.
இந்த ரெண்டு வெயிட்டான பேச்சாளர்களை கூட்டிட்டு வந்ததுனால இன்னைக்கு எனக்கு வண்டியில இடம் இல்லை, அவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருக்கேன்.
ஆமா.
அப்போ நான் யாராலுக்கு யாருக்கு யாரால் பிரச்சனை நடுவர் அவர்களே.
ம். அதானே.
என்ன ஒரு தலைப்பு, அருமையான தலைப்பு.
ம்.
இந்த சினிமாங்கிற இந்த ஒரு வாழ்க்கையில புருஷங்கிறவன் பொண்டாட்டிக்கு கதாநாயகனா இருக்கிறானா அல்லது காமெடியனா இருக்கிறானா, அதான கேள்வி.
ம். ஆமா.
இங்க பார்த்தாலே தெரியும் நடுவர் அவர்களே, பெண்கள்லாம் எவ்வளவு கதாநாயகியா இருக்காங்க, ஆம்பளை எல்லாம் காமெடி பீஸை விட கேவலமான பீஸ் மாதிரி உட்கார்ந்து இருக்கோம்னா காரணம் கைக்கு தட்டு பாருங்களேன்.
ஆ. ஆ.
எப்ப நம்ம சொல்ல முடியாததுலாம் அவ சொல்றாங்கிற ஒரு எண்ணம், என்ன ஒரு எண்ணம் பாருங்களேன்.
பெண்கள்லாம் இப்படி கலகல கலன்னு உட்கார்ந்துருக்காங்க.
கலகலன்னு இருப்பாங்க.
வாயெல்லாம் பல்லு, வரப்பெல்லாம் நெல்லு, ஆம்பளைங்களுக்கு கையெல்லாம் செல்லு.
பெண்கள் எல்லாம் கலகலன்னு இருப்போம், ஆம்பளைங்க எல்லாம் கலகலான்னு இருப்போம், அவ்வளவுதான் வித்தியாசம். இதுல ஒண்ணும் பிரச்சனையே கிடையாது நடுவர் அவர்களே.
ஆ.
திருமணத்திற்கு முன்னாடி இருக்கிற ஆம்பளைங்க எல்லாம் எவ்வளவு சந்தோஷமா இருப்பான் நடுவர் அவர்களே. இப்ப நீ சின்ன பசங்களை சொன்னீங்கல்ல, இந்த சின்ன பசங்க எல்லாம் ஸ்கூல்ல பண்ற ரணகளமே ஒரு தனி தினுசா இருக்கு நடுவர் அவர்களே.
ம். ம். ஆமா.
இப்ப தமிழ் தாய் வாழ்த்து பாட்டு இருக்குல்ல, அதை நீங்க கொஞ்சம் பாடுங்க பாப்போம்.
நீராரும் கடல் உடுத்த
இது நல்லா இருக்காது, இந்த பாட்டு நல்லாவா இருக்கு?
இல்ல, நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும்.
கெளிலொழுகும். இப்படிதான் ஒரு டீச்சர் பாட்டு சொல்லி கொடுத்தாங்க. கீழ இருந்து ஒரு பையன் சொன்ன, எப்ப பார்த்தாலும் நீரார் கடவுளுத்த நீரார் கடவுளுத்த நல்லாவா இருக்கு?
எங்க ஊர்ல ஒரு பையன் சொன்னான், நீராரும் கடல் எடுத்த உடனே ஒரு பையன், நீ எனக்கு என்ன கொடுத்த அப்படின்னா.
நல்லாவே இல்ல. ஏதாவது ஒண்ணு கொடுத்துட்டு தானே பேசணும், கொடுக்காம என்ன கொடுத்த என்ன கொடுத்தா கேட்க தானே செய்வான்.
ஆமா.
இப்படி கேட்டவனுக்கு கோவம் வந்துட்டு, எப்ப பார்த்தாலும் நீரார் கடல் எடுத்த நீரார் கடல் எடுத்த பாடிட்டு இருக்க, நல்லாவே இல்ல.
ம்.
பருத்தி வீரன் படத்துல ஊரோரம் புளிய மரம்னு ஒரு பாட்டு வருதுல, அந்த பாட்டுக்கு இந்த பாட்டை மாத்துங்கன்னுட்டான்.
ஆ.
உன்னை என்னடிடா மாத்து அப்படின்னு கேட்டா, அதெல்லாம் மாத்தணும்னா கவர்மெண்ட்ல இருந்து போலீஸ் புடிச்சிட்டு போயிரும்டா அப்படின்னு டீச்சர் பயந்தாங்க. அதெல்லாம் பிடிக்காது பிடிக்காது, எல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க பாடுறீங்களா நான் பாடுறீங்களான்னு.
ம்.
சரி அப்ப நீயே பாடணும்னு அவன் ஆரம்பிச்சிட்டான் நடுவர்களே. நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெளிலொழுகும் சீராரும் மதனமன திரபரத கண்டவிதில். ஸ்கூலுக்கு லேட்டா வந்த வாசல்ல அத்திலக வாசனை போல் அனைத்துலகம் இன்பமுறை.
ஆமா ஆமா ஆமோய்.
இது கடைசி பெஞ்சில் உள்ளவன். இப்படி கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு ஜாலியா இருப்பான் நடுவர் அவர்களே.
ஆ. ம்.
படிப்புங்கிறது அவனுக்கு சுமையாவே இருக்காது. அன்னைக்கு டீச்சர் கேட்காங்க, ஒரு திருக்குறள் சொல்லுடா அப்படின்னுட்டு.
ம்.
அவன் சொன்னா, நமிதா இருக்க நயன்தாராவை நோக்குவது, கனி இருக்க காய் கவர் தற்றுன்னுட்டான்.
ச்சே.
நமிதா மேல அவன் ஒரு கண்ணோட இருந்திருக்கா. சரி, இனி இவங்கிட்ட தமிழ் கேட்டா செட் ஆகாது, மேக்ஸ் கேட்பான்னு. 2 + 2 equal to எத்தனை?
ம்.
2 + 2 equal to 4, 4 + 4 equal to 8, 8 + 8 equal 16, 16 + 16 எத்தனைடா? உடனே இருந்துச்சா, நல்லா இருக்க, சின்ன கணக்கா புள்ள நீ போடுவ போல, பெரிய கணக்கு என்கிட்ட கேப்பியோ, இதுக்கு தான் நீ வந்திருக்கியான்னு கேட்டுட்டு.
ம்.
அன்னைக்கு ஒரு பையன் கேட்கா, டீச்சர் உங்களுக்கு சம்பளம் எவ்வளவு தராங்கன்னு. என்ன 1 லட்சம் ரூபாய் சம்பளம் தராங்க. கேள்வி கேட்கிற உனக்கே 1 லட்சம் தாரா, பதில் சொல்ற எனக்கு ஒரு 10,000 ரூபாய் தந்துட்டு போக கூடாதா அப்படின்னு கேட்கிற நடுவர் அவர்களே. இன்னைக்கு உள்ள பசங்க எல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி அவ்வளவு சந்தோஷமா இருக்கா. இவன் தான் தெரியலன்னு உடனே சோசியல் சயின்ஸ் வாத்தியார் கேட்டாரு, உலகத்தை முதல் முதலில் சுற்றி வந்தவர் யார் அப்படின்னு கேட்டார்.
ம்.
நம்மால ஒருத்தன் எந்திரிச்சு சொன்னா, ஊரை சுத்துற வெட்டி பையனை பத்தி நம்மளுக்கு எதுக்கு பேச்சு டீச்சர், நீங்க வேற பாடம் எடுங்க அப்படின்னுட்டான். பசங்கனால அவ்வளவு ஜாலியா இருப்பாங்க நடுவர் அவர்களை. கல்யாணத்துக்கு முன்னாடி அவன் எப்படி இருப்பான் தெரியுமா? எங்கேயும் எப்போதும் சங்கீதம் சந்தோஷம், ராத்திரிகள் வந்துவிட்டால் சாஸ்திரங்கள் ஓடிவிடும், கட்டழகு பெண்ணிருக்கு வட்டமிடும் பாட்டிருக்கு தொட்ட இடம் அத்தனை இன்பம் இன்றி துன்பம் இல்லை தரரரே. அப்படி எங்கேயும் எப்போதும்னு சந்தோஷமா இருக்கக்கூடிய காலம் அந்த காலம் நடுவர் அவர்களே. நீங்க மனசாட்சிப்படி சொல்லுங்க, இன்னைக்கு உள்ள பெண்கள் எல்லாம் புருஷனை கதாநாயகனை நினைக்கீங்க?
ஆமாக்கா.
நினைக்கீங்க?
ம்.
அப்படி நினைக்கிறதா இருந்த உண்மையில நடுவர்கள் அப்படி எல்லாம் நினைச்சா ரொம்ப சந்தோஷம் தான். இந்த பெண்களே வராம இருக்க தட்டி ஆண்கள்லாம் எப்படி இருப்பான் தெரியுமா நடுவர் அவர்களே?
ம்.
பெண்கள் வாழ்க்கையில என்ட்ரி ஆகுறதுக்கு முன்னாடி ஆண்கள்லாம் எப்படி இருப்பாங்கன்னா, இந்த வசந்த மாளிகை படத்துல வர்ற செவாலிய சிவாஜி கணேசன் மாதிரி இருப்பாங்க.
ம். ஆஹா.
இடைவிட்ட பூவினால் கனி வைத்து காட்டுவேன், கனிவிட்ட மார்பில் சூட்டுவேன், எது வரை போகுமோ அது வரை போகலாம், எது வரை போகுமோ அது வரை போகலாம், புதுவித ரசனையோடு பார்க்கலாம்.
ஆஹா. ஓஹோ.
பகலுக்கு அதிசயம் இரவுக்கு அதிசயம், பழகிவிட்டால் என்ன ரகசியம், கனிவிட்ட மாமரம் அணிலுக்கு மாத்திரம், காதலில் வேறென்ன சாத்திரம். குடிமகனே பெருங்குடிமகனே, நான் கொடுக்கட்டுமா அதை உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு. அப்படியே குடிச்சிட்டு. ஆனா உண்மையில நடுவர் அவர்களே அவ்வளவு ஜாலியா இருப்பாரு.
ம்.
அந்த ஒயின் ஜின்னு ரம்மு சானக்ஸா half full quarter cutting 5000 6000 vodka Napoleon Monitor Kingfisher Kalyani Marco Polo Golconda teacher special officer special mans couch Scotch 10,000 Midas McDowell Bacardi 1848 signature ஒன்னு வீரன்.
ஏம்மா தாயே எம்மா நல்ல. ஆமா, அந்த அக்கா வந்து கொஞ்ச நாள் டாஸ்மாக்ல வேலை பார்த்தாங்க.
ஆமா. நான் டாஸ்மாக்ல வேலை பார்த்தா அந்த பக்கம் ஒண்ணு உட்காந்துருக்கு பாத்தீங்களா, அது சுண்டல் வித்துக்கிட்டு தெரிஞ்சிச்சு.
ஆமா
இப்படி குடும்பமாவே இப்படிதான் தெரியுற நடுவர் அவர்களே.
ஆமா.
கல்யாணத்திற்கு முன்னாடி ஆண்கள் எல்லாம் அவ்வளவு ஜாலியா இருப்பான் நடுவர் அவர்களே.
ம்.
ஆனா அவனுடைய வாழ்க்கையில பொண்டாட்டிங்கிற ஒரு வெள்ளி வந்த உடனே நம்மால என்னடி மாறுவான் தெரியுமா நடுவர் அவர்களே?
எப்படி எப்படி?
மரணம் என்னும் தூது வந்தது, அது பொண்டாட்டி என்னும் வடிவில் வந்தது, சொர்க்கமாக நான் நினைத்தது இங்கு நரகமாக மாறிவிட்டது. பொண்டாட்டியே போ போ போ, கொளுத்தியாலே வா வா வா, கண்கள் தீட்டும் காதல் என்பது அது கண்ணில் நீரை வரவழைப்பது, பெண்கள் காட்டும் அன்பு என்பது நம்மை பித்தனாக்கி அலைய வைப்பது. எழுதுங்கள் என் கல்லறையில் இந்த சித்ரா ஒரு விளங்காதவள் என்று, பாடுங்கள் என் கல்லறையில் அந்த பாரதி ஒரு பைத்தியக்காரி என்று அப்படின்னு வாழ்க்கையில பெண்களுடைய சகவாசமே இல்லாம இருக்கும் போது இருந்த ஒரு சந்தோஷம், பொண்டாட்டியோ காதலியோ ஒருத்தி வந்துட்டானே இல்ல அப்படின்னு சொல்லும் போது நீங்க எல்லாம் எங்களை வந்து எப்படி பாக்கீங்க?
காமெடியனா தான்.
இப்ப நீங்க கோயில்ல திருவிழா வச்சிருக்கீங்களா? கோயில் கூட இந்த ஆம்பளைங்களுக்கு என்ன கஷ்டம், பொம்பளைங்களுக்கு என்ன கஷ்டம்?
ஆமா ஆமா. என்ன கஷ்டம்?
பொம்பளைங்களுக்கு என்ன கஷ்டம்? எந்த புடவை எடுக்கலாம், எந்த நகை எடுக்கலாம், எந்த கம்மல் எடுக்கலாம், எந்த கொலுசு எடுக்கலாம், எவங்கிட்ட கொண்டு தைக்க கொடுக்கலாம், ஆரி ஒர்க் வைக்கலாமா, பூரி ஒர்க் வைக்கலாமா, பொங்கல் ஒர்க் வைக்கலாமா, சப்பாத்தி ஒர்க் வைக்கலாமான்னு பெண்களுடைய கவலை.
ம்.
ஆண்களுடைய கவலை எவங்கிட்ட வட்டி வாங்கலாம், எவன் 5 பைசாவுக்கு தரான், எவன் 2 பைசாவுக்கு தரான், எவன் 3 பைசாவுக்கு தரான்னு ஆண்கள் எல்லாம் கவலைப்பட்டுட்டு வட்டி கடைக்கார நோக்கி போறோம் அப்படின்னு சொன்னா இப்ப யாரு சந்தோஷமா இருக்கீங்க?
அதான் ஆடி தள்ளுபடிக்கு ஒரு அம்மா கேட்டுச்சு, ஏங்க இந்த ஆடி தள்ளுபடிக்கு நீங்க என்ன வாங்கி தர போறீங்க?
புருஷன்.
காசே இல்ல, ஆடியை தான் தள்ளுபடி பண்ண போறேன் அப்படின்னு.
எப்படி பாருங்க நடுவர் அவர்களே, இந்த பெண்கள் எல்லாம் ஆசைப்பட ஆசைப்பட பெண்கள் எல்லாம் ஆசைப்படுறதுனால ஆண்கள் எவ்வளவு மோசமா போறாங்க தெரியுமா நடுவர் அவர்களே?
எவ்வளவு மோசமா பேசுறாங்க.
உண்மையில நீங்க எல்லாம் ஒரு உங்க புருஷன் நீங்க சந்தோஷமா வச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னா நடுவர் அவர்களே, இப்ப நீங்க கோயில் கொடைக்கு திருவிழாக்கு ட்ரெஸ் எடுத்திருப்பீங்களா?
ம்.
எப்படி பாருங்க, பொம்பளைங்க 3-4 ட்ரெஸ் எடுத்திருப்பீங்க.
ஆமா
அந்த புருஷங்கிற ஒரு மனுஷங்க அந்த கடையில வாசல்ல தான் உட்கார்ந்திருப்பான்.
ஆமா.
ஏங்க உங்களுக்கு ஒரு வேட்டி சட்டை எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு பேண்ட் எடுத்துக்கோங்கன்னு கொடுத்து கூட்டிட்டு போய் வாங்கி கொடுக்குற தன் அந்த அக்கா மண்டி ஆட்டிட்டு நடுவர் உங்களுக்கு தீர்ப்பு எழுதுங்க, வீட்டுக்கு போவோம்.
ஆனா உண்மைதான் மாமிலா, பெண்களுக்கு 3 கடை, நகை கடை, புடவை கடை, பூ கடை.
எனக்கு அது வாங்கி கொடுக்காங்களா?
ஆண்களுக்கு 3 கடை, மது கடை, அடகு கடை, சாக்கடை.
என்ன கடை? ஏன் போறோம்? எதுக்குக்கா போறோம்? எதுக்குன்னே போறோம்?
எதுக்கு எதுக்கு?
எதுக்குன்னே மது கடைக்கு போறோம்? எதுக்குன்னே அடகு கடைக்கு போறோம்?
ம்.
எதுக்குன்னே நகை கடைக்கு போறோம்? எல்லாம் இந்த பொம்பளைகளுக்காக போறோம்னே.
ம்.
அதுக்கு முன்னாடி நம்ம எங்கேயாவது போயிருப்போமான்னு கேக்குறேன்.
ம்.
இந்த பொம்பளைங்க வாழ்க்கையில வந்த பிறகு வாழ்க்கையில அத்தனை கஷ்டமும் நம்மளுக்கு வருது. ஆனா உண்மையில ஒரு விஷயம் தெரியுமா நடுவர் அவர்களே, கல்யாணத்தன்னைக்கெல்லாம் ஆம்பளைங்க உஷாராயிருந்தோம் அப்படின்னு சொன்னா இந்த கஷ்டம் எல்லாம் உங்களுக்கு தேவையே இல்லை.
ஆ. ம்.
நிம்மதி. அந்த அவர் பாருங்க சட்டியை திறந்து போட்டார் நடுவர், அவ்வளவு கஷ்டம் போல இருக்கு.
அவர் ஏன் சிரிச்சுக்கிட்டே இருக்காரு தெரியுமா?
ஏன் சிரிக்காரு?
பாட்டி பக்கத்துல இல்ல.
நல்ல வேளை இந்த இடத்துல நிம்மதியா இருப்போமேனு வந்து உட்கார்ந்துருக்காரு. அவருக்கு போய் பாட்டியை ஞாபகப்படுத்தி விட்டு எல்லாம் நடுவர் அவர்களே எந்திரிச்சு எங்கேயாவது போயிட போறாரு.
ம்.
இந்த ஆம்பளைங்க எல்லாம் பாருங்களேன், ஆண்களுடைய மனசு ரொம்ப பெருசுன்னு நான் ஏன் சொல்றேன் தெரியுமா நடுவர் அவர்களே?
ஆ ஆ
பெண்களுக்கு என்ன என்ன தேவை, மனைவிக்கு என்ன தேவை, குழந்தைகளுக்கு என்ன தேவைன்னு எல்லாம் வாங்கி வாங்கி கொடுத்துட்டு ஆம்பளை அந்த கோயில் திருவிழாவுல பாருங்க பழைய கையலிய கட்டிட்டு வந்து நிப்பான் நடுவர் அவர்களே.
ஆ ஆ.
அப்ப நீங்க அவனை வந்து கதாநாயகனா பாக்கீங்களா? பாக்கீங்களா? நீங்க ட்ரெஸ் எடுக்கும் போது அந்த மனுஷனுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறது உங்களுக்கு மனசு வருதா? நான் கேட்கிறேன் நடுவர் அவர்களே.
அந்த அக்கா சொல்லுது, அந்த அக்கா சொல்லுது, அந்த மனுஷன் தான் எங்களுக்கே எடுத்து தராருன்னு.
தாராரா?
ஆமா.
ஆனா நீங்க அவரை நல்லா வச்சுக்கிறீங்களா? ஒண்ணு இல்ல, வேலைக்கு போயிட்டு வந்து அழுத்து களைச்சு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கையை கால அமுக்கு காலு வலிக்குதுன்னு கொஞ்சம் சொல்லி பாருங்க அவனே.
ஆ
உங்க பொண்டாட்டியோட இன்னொரு உருவம் அப்பதான் தெரியும்.
ஆ.
அதுக்கு வேற ஆளை பாருங்கம்பாங்க. சொன்ன உடனே நம்ம வேற ஆளை பாத்திரணும், இல்லைன்னா நம்மளுக்கு கஷ்டமாயி போயிடும். எவ்வளவு கஷ்டம் பெண்கள் கிட்ட கருத்து.
நீ சொல்லலைனாலும் அவர் வேற ஆளை தான் பார்ப்பார்.
அப்படியெல்லாம் பாக்குற ஆட்கள் நாங்க கிடையாது நடுவர் அவர்களே.
ஆனா முடிவைத்தானே இந்த ஆண்கள்லாம் பாவங்க.
நீங்க நல்லா இருந்தா நாங்க எதுக்கு இன்னொரு கடையை தேடி போக போறோம்னு நான் கேக்குறேன்.
எந்த ஊர்ல ஒருத்தர் ரெண்டு பொண்டாட்டி கட்டியிருந்தார். நான் சும்மா தானே இருக்கணும்.
ஆமா,
அண்ணாச்சி ஒண்ணு கட்டினவனே கஷ்டப்படுறான், நீங்க ஏன் ரெண்டு கட்டியிருக்கீங்க? அவர் சொன்னாரு, ஒண்ணு கட்டினாவன் நம்ம கூட சண்டை போடுவான், ரெண்டை கட்டி விட்டு பாரு, அது ரெண்டும் சண்டை போடும், நம்ம ஃப்ரீ ஆயிடலாம் அப்படிங்கிறார்.
அது எப்படி பாருங்க நடுவர்.
ஆனா கரெக்டா கண்டுபிடிச்சு வச்சுக்கணுக்கா, ஒரு கணவன் 100 ரூபாய்க்கு பூ வாங்கிட்டு வந்தா மனைவி மேல பாசம்னு அர்த்தம். அதே கணவன் 500 ரூபாய்க்கு பூ வாங்கிட்டு வந்தா பூக்காரி மேல பாசம்னு அர்த்தம்.
சரி இருக்கட்டுமே, பூக்காரிக்கு மேல ஒரு அன்பு இருக்க கூடாதா?
ஆ?
பாவம் வெயில்ல கடந்து காத்து கடந்து பூ விக்குது. இந்த பொம்பளைக்கு கூட ஒரு 500 ரூபாய்க்கு காசு கொடுத்து அது குடும்பத்தை காப்பாத்த போது. பெரிய மனசு நடுவர் அவர்களே, பெரிய மனசு.
ஆமாம். ம்
அந்த பூக்காரியும் வாழட்டும் அப்படிங்கிற நினைக்கிற மனசு ஆண்களுக்கு உண்டு.
ம்
ஆனா நீங்க உங்க கூட பிறந்த தங்கச்சி வாழட்டும் நினைப்பீங்களா நடுவர் அவர்களே?
ஆ, ஆ, ம், ம்.
பெண்கள் எல்லாம் நினைப்பாங்களா? இப்ப எப்பவுமே புருஷனை வந்து காமெடியானதா பார்க்க வைக்கிறது அடுத்த வீட்டு வாழ்க்கையெல்லாம் நம்மளுக்கு எதுக்கு? இப்ப actually I am love marriage நடுவர் அவர்களே.
அதானே. யா. ம் ம்
காதலிச்சு கல்யாணம் பண்ணேன். நான் கல்யாணம் பண்ணது ஒரு போலீஸ்காரரை, தெரியாம பண்ணிட்டேன்.
ம் ம்.
இனியெல்லாம் வாய்ப்பு வந்தா அந்த ஆளெல்லாம் நான் திரும்ப போய் கட்ட மாட்டேன்.
இல்ல இல்ல, வாரம் வாரம் உனக்கு பண்ணி வைக்காங்க.
இல்ல வந்தாலும் நான் கெட்ட மாட்டேன் நடுவர் அவர்களே.
ம் ம்
நான் ஒவ்வொரு ஊரா பட்டிமன்றம் பேச போனேன்.
ம்.
அவர் என்ன பார்க்க வந்தாரு.
ஆ
நான் பேச அவர் பார்க்க, நான் பேச அவர் பார்க்க பண்ணி லவ் பண்ணி கல்யாணம் பண்ண 8 வருஷம் லவ்.
ஆ.
8 வருஷமா என்ன சுத்தி வரும்போது பம்மி கட்டுனா உன்னதான் கட்டுவேன், கட்டுனா உன்னதான் கட்டுவேன், கட்டுனா உன்னதான் கட்டுவேன் ஒத்த கால்ல நின்னாரு.
ம்.
இப்போ ஒரு 2 வருஷமா வெட்டுனா உன்னதான் வெட்டுவேன், வெட்டுனா உன்னதான் வெட்டுவேன், வெட்டுனா உன்னதான் வெட்டுவேன் அருவலோட தெரியாரு.
சே.
ஆனா அதுக்கெல்லாம் அசர்ற கோஷ்டியெல்லாம் நம்மெல்லாம் உலகமே போலீஸ்காரனை பயப்படப்பட்டு என் புருஷன் எனக்கு பயப்படுவாரு.
ஆ. எப்படி?
நேத்தெல்லாம் வீட்டுக்கு வந்தாரு, பம்மி ஒரு கப் காஃபினாரு.
ம்
என்னதுன்னு உனக்கு போட்டு தட்டுமான்னு கேட்டதுங்கம்னாரு. நல்ல மனசை எப்படி வச்சிருக்கேன் நான் பாத்துக்கோங்க.
ம்
ஆனா அந்த கொரோனா முடிஞ்ச உடனே குற்றாலத்துக்கு நாங்க ஃபேமிலி டூர் போயிருந்தோம்.
ம்.
குற்றாலத்துல என்ன கிடக்கும்?
என்ன கிடக்கும்? குரங்கு.
குரங்க பார்த்தோன்னே என் வீட்டுக்காரர் என்ன சொல்றாரு, ஏன் பொம்மி உன் சொந்தக்காரங்களா நிக்காங்க ஒரு பொம்மி அப்படின்னாரு.
ம். சே.
நான் உடனே ஆமா மாமா, இதெல்லாம் என் சொந்தக்காரர் தான், அது என் மாமியார், அது என் மாமனார், உங்க மூத்த அண்ணன் அண்ணன் தொங்கிட்டு கிடக்காரு பாருங்க என்ன. மனுஷன் கோபத்துல போயிட்டாரு அன்னைக்கு.
நானும் அப்படிதான் பமிலா, குரங்கோட இருந்து ஒரு செல்ஃபி எடுத்து அவருக்கு அனுப்பி வச்சேன். அவரு அங்க இருந்து பதில் அனுப்பியிருக்காரு, இதுல எது குரங்கு அப்படின்னு அனுப்பியிருக்காரு.
என்ன ஒரு அப்பாவி மனுஷன் பத்தியெல்லாம், குரங்கு கூட கண்டுபிடிக்க தெரியாத ஒரு மனுஷன்.
ஆமா. ம்
ஆனா உண்மையிலே நடுவர்களே, என் வீட்டுக்காரர் அன்னைக்கு என்கிட்ட கேட்காரு, நீ பெரிய பட்டிமன்ற பேச்சாளர் இல்ல, உனக்கு அக்பர் தெரியுமானாரு.
ம்.
அக்பருக்கு என்ன மாமான்னு கேட்டேன். அக்பருக்கு 3 பொண்டாட்டியா பாமி, அது உனக்கு தெரியுமான்னாரு. இப்ப அதுக்கு என்ன மாமான்னு கேட்டேன். பவி அப்ப அத்தானுக்கு இன்னொரு 2 வாய்ப்புகள் இருக்கிறது இல்லையா பவி அப்படின்னாரு. நான் கோவப்படவே இல்லையா. நான் கேட்டேன், மாமா பாஞ்சாலி தெரியுமா பாஞ்சாலின்னு. அவர் எதுக்குன்னாரு. பாஞ்சாலிக்கு 5 புருஷனா அது உங்களுக்கு தெரியுமா அண்ணே. அதுக்குன்னாரு. பமிலாளுக்கு 4 வாய்ப்பு இருக்கு இல்லையா மாமா அண்ணே. மனுஷன் 4 நாளா வீட்டுக்கே வரல. இப்ப பிள்ளையார் சதுர்த்தி வந்துச்சுல, எல்லார் வீட்லயும் பிள்ளையார் வச்சாங்கன்னு என் பையன் என்கிட்ட வந்து, ஏம்மா எல்லார் வீட்லயும் பிள்ளையார் வைக்காங்க, நம்ம வீட்டுல ஒரு பிள்ளையார் வைப்போமான்னு கேட்டேன். நான் சொன்னேன், எதுக்குடா காசை கொடுத்து பிள்ளையார போட்டு வாங்கிட்டு கிடப்பானே, உங்க ஐயாவே சும்மா தொந்தி தொப்பையுமா பிள்ளையார் மரதானடா இருக்காரு, டெய்லி 2 கும்பிடு போடுறா துட்டு தருவாரு, நம்ம ஆட்டிய போட்டுக்கலாம்னு. என் பையன் என்கிட்ட கேட்கான், ஏமா 3 நாள் கழிச்சு பிள்ளையார கொண்டு திருச்செந்தூர் கடலுக்குள்ள கொண்டு கரைப்பாவல நம்ம அப்பாவை
எப்ப கரைச்சிருவோம்டான்றான்.
அப்படியெல்லாம் செய்யல நடுவர் அவர்களே.
அதான்.
எல்லா வேலையும் என் வீட்டுக்காரர் என்கிட்டயே சண்டைக்கு வந்துகிட்டு இருப்பாரு. அன்னைக்கு என் பையன் கிட்ட போய் என்ன சொன்னாரு தெரியல. என் பையன் என்கிட்ட வந்து, ஏம்மா எனக்கு இந்த அப்பா வேண்டாம், எனக்கு அமேசான்ல இருந்து புது அப்பாவா பார்த்து நான் ஆர்டர் போட்டு வாங்கிதாமான்னுட்டான். நானும் என்னன்னு சொல்றேன், ஆமாம்மா எனக்கு இந்த அப்பா வேண்டாம், அமேசான்ல இருந்து புது அப்பாவை ஆர்டர் போடுமான்னா. அப்ப இருக்கிற அப்பாவை என்னென்ன செய்யன்னு கேட்டேன்.
ம்.
பேசாம OLXல வித்துருமான்னுட்டான். அப்லோட் பண்ணி 6 மாசம் ஆகுது, இந்த மனுஷனை ஒருத்தருமே கேட்கல.
சார்.
அப்ப அந்த ஆட்களை நம்ம எப்படி நினைச்சிருக்கோம் நடுவர் அவர்களே.
ஒன்ன பத் ம்.
அப்புறம் எப்படி நம்ம வந்து கதாநாயகனா வந்து நடிச்சிருக்கோம் அப்படின்னு எப்படி சொல்லலாம்னு கேக்குறேன்.
ம். ம்.
வாழ்க்கையில வந்து பொண்டாட்டிங்கிற உறவு நல்லா அமைஞ்சிட்டு, பொண்டாட்டின்னு முதல்ல ஏன் பேர் வந்துச்சு?
ஏன் பொண்டாட்டின்னு பேர்?
ஏன் பேர் வந்துச்சு?
ம்.
பொண்டாட்டின்னு ஏன் பேர் வந்துச்சு?
ஏன்?
பெண்ணாய் பிறந்து புருஷனை ஆட்டி வைப்பதால் பெண் டாட்டி அப்படிங்கிற பேர் வந்துச்சு நடுவர் அவர்களே.
நான் எப்படி நினைச்சோம்னா பொன் நகைகளை போட்டு ஆட்டுவதால் பொண்டாட்டி என்று வந்ததோன்னு நினைச்சேன்.
அதுவும் வச்சுக்கலாம், அதுவும் ஒரு கருத்தா வச்சுக்கலாம்.
ஆத்துக்காரின்னு ஒரு பேரு. ஆத்துக்காரின்னு ஏன் பேரு?
ஏன் பேரு?
கடைசி காலம் வரைக்கும் காப்பி ஆத்தி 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 கொடுக்கறனால ஆத்துக்காரின்னு ஒரு பேரு.
ஐயோ, ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே, என்னைக்குமே பெண்கள் ஆண்களுடைய மனசு அப்படி நடுவர் அவர்களே, யாரையும் பார்த்து போராமப்படக்கூடாத ஒரு மனசு ஆண்களுடைய மனசு.
ம். ம். ஆமா.
ஆனா பெண்களுடைய மனசு அப்படியான்னு கேட்கிற நடுவர் அவர்கள்.
ஆஹா.
ஏத்த வீட்டுல என்ன இருக்கு, பக்கத்து வீட்டுல என்ன வாங்கியிருக்கா, அவன் என்ன கலர் சேலை கட்டிட்டு போறா, இவன் என்ன கலர், அவ வந்து கவர்மெண்ட் சம்பளம் வாங்குவா, மாசம் 1 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குவா, அவன் பொண்டாட்டிக்கு அவன் வாங்கி கொடுப்பான்.
ம்.
உன் வீட்டுக்காரன் 10,000 ரூபாய் சம்பளம் வாங்குறான்னா நீ 1000 ரூபாய்க்கு தான் ஆசைப்படணும்.
ம்.
நீயும் அதே மாதிரி ஆசைப்பட்ட அப்படின்னு வாழ்க்கை நல்லா இருக்குமா நடுவர் அவர்களே?
அடுத்தாத்து அம்புஜத்தை பார்த்தேலா, அவ ஆத்துக்காரன் கொஞ்சுறத கேட்டேலா. அடுத்தாத்து சங்கதி எல்லாம் நமக்கேண்டி, அவ சம்பள நூறு கிம்பள நூறு வாங்குறாண்டி. அடிச்சாலும் குடிச்சாலும் ஒன்னா சேர்ந்துக்கிறா, அடிச்சது கொண்டு குடிச்சது கொண்டு புடவைய வாங்கிக்கிறா, பட்டு புடவைய வாங்கிக்கிறா. அடுத்தாத்து அம்புஜத்தை பார்த்தேலா, அவ ஆத்துக்காரன் கொஞ்சுறத கேட்டேலா. இதான் பொம்பளை மனசு.
எப்படி எப்ப பார்த்தாலும் அடுத்த வீட்டே பார்த்துக்கிட்டு தான் நம்ம வீட்டுல உள்ள சந்தோஷம் போயிருமா நடுவர் அவர்களே?
ஆ.
என்னைக்காவது அந்த புருஷனை மதிக்கீங்களா, மரியாதை கொடுக்குறீங்களா?
ம்.
என்னைக்காவது அவன் நிம்மதியா?
ம்.
நான் கேட்கிற நடுவர்களை, முதல்ல கட்டுன புருஷனுக்கு சோறு போடுறீங்களா நீங்கெல்லாம்?
ஏம்மா வேற யாரு போடுறா?
என்னைக்காவது சோறு போடுறீங்களா? 24 மணி நேரமா பொம்பளை டிவியே கதிவி கிடக்கா. நான் கேட்கேன், இந்த டிவில எங்கேயாவது ஒருத்திக்கு ஒரு புருஷன் இருக்கிற மாதிரி எங்கேயாவது கதை எடுத்திருக்கானா?
ஆஹா.
இல்ல ஒருத்தருக்கு ஒரு பொண்டாட்டி இருக்கிற மாதிரி எங்கேயாவது கதை எடுத்திருக்கானா?
ம்ஹும்.
இதே மாதிரி ஒருத்தருக்கு மூணு பொண்டாட்டி இருக்கிற மாதிரி எடுத்திருக்க சீரியலை நீங்க பாத்தீங்களே?
அன்னைக்கு ஒரு அக்கா சொல்றா, நான்லாம் எங்க வீட்டுக்காரர் எப்படி வரணும்னு நினைச்சோம்னா செம்பருத்தி சீரியல்ல வர ஆதி மாதிரி வரணும்னு நினைச்சேன். ஆனா எனக்கு வாச்சது பாக்கியலட்சுமி சீரியல்ல வர கோபி மாதிரி கிடைச்சிருக்கு.
அப்படியா நடுவர் அவர்களே?
ஆமா.
ஆனா எனக்கெல்லாம் வீட்டுக்காரர் எப்படி வேணும்னு நினைச்சேன் தெரியுமா நடுவர் அவர்களே? அதே மாதிரி தான் நினைச்சேன்.
ஆ ஆ ஆ
கார்த்திகை தீபத்துல வர்ற அந்த ஆதி மாதிரி இருக்கணும்னு நினைச்சேன், கார்த்திக் மாதிரி இருக்கணும்னு நினைச்சேன்.
ஆ ஆ
ஆனா எனக்கு வாச்சது எப்படி வாச்சிருக்கு தெரியுமா? எதிர்நீச்சல் சீரியல்ல வர்ற ஆதி குணசேகர மாதிரி கிடைச்சிருக்கு.
ஆ
காலையில எந்திரிச்சு என்னம்மா, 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 ஏன்னு ஆரம்பிச்சிடுறாரு.
ம் ம்
வாழ்க்கை ஏனே போய்கிட்டு இருக்கு. வாழ்க்கையில பொம்பளைங்க 24 மணி நேரமும் டிவியை நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோமே. இந்த புருஷங்கிற ஒரு மனுஷன் காலையில போனவன் சாயங்காலம் 6 மணிக்கு வீட்டுக்கு கால் எடுத்து வைப்பான்.
ம் ம்
காலையில ஓடுற டிவி 6 மணி வரைக்கும் ஓடிக்கிட்டு இருந்தான். அந்த அம்மாவுக்கு அந்த அவனுக்கு கோவம் வந்து, டேட்டி காலையில நான் போகும்போது போட்ட டிவி இன்னும் நீ ஆஃப் பண்ணாம பாத்துக்கிட்டே இருக்க, இப்படி 24 மணி நேரமும் நீ டிவியா பாத்துக்கிட்டு இருந்தோம்னா நானும் தூக்கு போட்டு தொங்கிடுவேன்னுட்டான்.
ம் ஆ
அந்த அக்கா சொல்லுது, எது செஞ்சாலும் ஓரமா போய் செய்யி, டிவியில முக்கியமா ஒரு சீன் ஓடிக்கிட்டு இருக்கு, அதை மறைக்காத அப்படின்னு சொல்லிச்சுன்னா 24 மணி நேரம் டிவியை பாத்துக்கிட்டு இருக்க அந்த பெண்ணு புருஷன் வந்து நான் கேட்க நடுவர் அவர்களே, முன்னொரு காலத்துல எல்லாம் தாத்தா பாட்டி காலத்துல எல்லாம் தாத்தா எந்த இடத்துக்கு வேலைக்கு போறாரோ அந்த திசை நோக்கி காலை கூட நீட்டி வைக்காத பாட்டி வாழ்ந்த காலம் அந்த காலம்.
ம் ம்
நீங்க அந்த கல்யாண போட்டோவில பாருங்க.
ஆ ம்
இப்ப எங்க தாத்தா பாட்டி கல்யாண போட்டோவில பாத்தீங்கன்னா நடுவர் அவர்களே, எங்க தாத்தா அப்படி ஜம்முன்னு உட்கார்ந்திருப்பாரு.
ம்
எங்க ஆச்சி அந்த சேரோட ஒரு நுனியில அப்படி லைட்டா அப்படி உட்கார்ந்திருக்கும்.
ம்
அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா எங்க அப்பாவோட எங்க அம்மாவுடைய கல்யாண போட்டோ பாருங்க நடுவர்களே, ரெண்டு பேரும் சோபாவுல அப்படி பக்கத்துல பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிற மாதிரி போட்டோ எடுத்தாங்க.
ம் ம்.
இன்னைக்கு உள்ள காலகட்டத்துல உள்ள கல்யாண போட்டோ பாருங்க, பொண்டாட்டி உட்கார்ந்து கால் மேல கால் போட்டிருப்பான், ஆம்பளை எந்திரிச்சு பின்னாடி இப்படி கையை வச்சுட்டு நிப்பான். இப்பமே தெரியுதா உங்களுக்கு கையை அப்படிதான் வச்சுக்கிட்டு நிக்கணும்னு? அவ வாழ்க்கையில வந்து
ஆனா அந்த காலத்து பாட்டி தாத்தாவெல்லாம் கதாநாயகனை தான் நினைச்சா.
எவ்வளவு
தேன் உண்ணும் வண்டு மாமலரை கண்டு திரிந்தலைந்து வாடுவதேன் ரீங்காரம் கொண்டு பூங்கொடியே நீ சொல்லுவாய், ஓ பூங்கொடியே நீ சொல்லுவாய். வீணை இன்பநாதம் எழுந்திடும் வினோதம் விரலாடும் விதம் போலவே காற்றினிலே தென்றல் காற்றினிலே காற்றினிலே சலசலக்கும் பூங்கொடியே கேளாய், புதுமை இதில் தான் என்னவோ, ஓ புதுமை இதில் தான் என்னவோ. தேன் உண்ணும் வண்டு மாமலரை கண்டு திரிந்தலைந்து வாடுவதேன் ரீங்காரம் கொண்டு பூங்கொடியே நீ சொல்லுவாய். அந்த தாத்தா பாட்டி வாழ்க்கையே எவ்வளவு அழகா இருக்கும்.
எவ்வளவு மரியாதை அன்னைக்கு உள்ள உண்மையிலே நடுவர்களே.
ம்.
அன்னைக்கெல்லாம் தாத்தாவும் பாட்டியும் சைக்கிள்ல போனாங்க.
ஆமா.
சைக்கிள்ல போகும்போது பாத்திருக்கீங்களா, தாத்தா ஒரு ஸ்டெப் மேல இருப்பாரு, பாட்டி அந்த கேரியர்ல கொஞ்சம் கீழே இருக்கும்.
ஆ. ஆமா. ஆமா.
அப்போ வாழ்க்கை சந்தோஷமா இருந்துச்சு.
ம்.
அதுக்கப்புறம் என்ன வந்துச்சு? பைக் வந்துச்சு.
ம்.
பைக் அப்போ உள்ள பாருங்க, சீட்டு கட்டுறதுல அந்த பைக்கெல்லாம் பாருங்களேன், ஃபேஷன் ப்ரோ அந்த பைக்கெல்லாம் பாருங்க, சீட்டு சமமா இருக்கும்.
ம்.
புருஷனும் பொண்டாட்டியும் சமமா இருக்கலாம் அப்படிங்கும் போது கூட ஓரளவு வாழ்க்கை சந்தோஷமா இருந்துச்சு.
ம்.
இப்போ வச்சிருக்கா பாருங்க பைக்குன்னு ஒண்ணு R15. இந்த ஆம்பளை புருஷன் எங்க கிடக்கா தெரியுமா? கிரவுண்ட் ஃப்ளோர்ல கிடக்கான். பொண்டாட்டி செகண்ட் ஃப்ளோர்ல இருக்கா.
ஆ.
செகண்ட் ஃப்ளோர்ல இருந்துட்டு பிடிக்கிறதுக்கு இடம் இல்லாம புருஷன் சங்க பிடிச்சு ஓர நெறி நெரிச்சுக்கிட்டு போறாங்கன்னா இதுலயே வாழ்க்கையில தெரியுதா நடுவர் அவர்களே?
அது மட்டும் இல்ல, ஒரு பிரேக் போடுறா அவன் அடுத்த பைக்ல போய் விழுந்து கிடக்கும். ம்.
அந்த பைக்ல போறவங்க ஏட்டி நான் இங்க இருக்க மாட்டேன், இங்க இருக்க மாட்டேன், உன்னை விட இவன் நல்லா வண்டி ஓட்டுறான், நீ போமுனே அங்க போயிடுறான்.
ஆமா.
வாழ்க்கையில இந்த பெட்ரோல் பங்க்ல நடந்த சம்பவம் நடுவர்கள் திருநெல்வேலியில எவ்வளவு பிரச்சனைகளை ஒரு ஆம்பளை பாத்துக்கிட்டு இருக்கமே, இந்த ஆம்பளைங்களை கொஞ்சமாவது நிம்மதியா வைக்கிறாமா நடுவர் அவர்களே?
ஆமா. ஆ.
இப்போ உண்மையில நடுவர்கள், அன்னைக்கெல்லாம் நான் எங்க ஊர்ல விளையாட்டு போட்டு வச்சிருந்தாங்க.
ம். ம். சரி.
நான் அரைக்கு விஷம் போட்டுட்டு போய் ரெண்டாவது பிரைஸ் வாங்கினேன்.
ஆ.
என் வீட்டுக்காரர் வந்து சொன்னேன், மாமா அரைக்கு விஷம் போட்டேன் ரெண்டாவது பிரைஸ்னே. என் வீட்டுக்காரர்ல நீ அப்படியே போயிருக்கலாம்ல, முதல் பிரைஸ் கிடைச்சிருக்கும்ல அப்படிங்கிற. ஆனா இவ்வளவு பேசணும்னு நீங்களும் நினைப்பீங்க, இவ்வளவு எவன் கட்டியிருக்கான் உயிரோட தான் இருக்கான்னு அப்படின்னு நினைப்பீங்க.
ஆமா.
அப்படிலாம் நினைக்காதீங்க.
ஆ.
இந்த உலகத்திலேயே பாசமான ஒரு மனைவி இருக்கா, அது யாருன்னு கேட்டா சத்தியமா நான் தான். இந்த உண்மையிலே நடுவர்களே, என் செல்லுல ப்ரொஃபைல் எடுத்து பாருங்க.
ஆ.
என் செல்லுல ப்ரொஃபைல்ல யார் போட்டோ வச்சிருப்பானா, என் புருஷ போட்டோ தான் வச்சிருப்பேன்.
அப்படியாம்மா?
பாசம் நினைக்கீங்களா?
ஆ.
எனக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், பட்டாருன்னு செல்ல ஆன் பண்ணி பார்ப்பேன்.
ஆ.
அந்த ஆள் முகரக்கட்டையை பார்த்து நான் அட்டேப்பா எவ்வளவு பெரிய கஷ்டத்துக்குடியா 14 வருஷம் ஓடி போயிட்டு இனி வர்றதெல்லாம் நமக்கு ஒரு கஷ்டமா அப்படின்னு மனசு கொஞ்சம் லேசாயிக்கிடும். அன்னைக்கு தென்காசி பட்டிமன்றத்துல கூட்டத்தை
ஆனா உண்மையிலே எங்க வீட்டுக்காரர் என் போட்டோவை தான் ப்ரொஃபைல் பிக்சரா வச்சிருக்காரு.
உண்மையில
15 வருஷம் ஆச்சு, இன்னும் மாத்தல. கை தட்டுங்கக்கா, மாத்தவே இல்லை. ஏன் தெரியுமா? அந்த ஆளுக்கு மாத்த தெரியாது. ஆ.
இப்படிதான் போய் தென்காசியில கேட்டுட்டேன் நடுவர் அவர்களே, கூட்டத்தை பார்த்து கேட்டேன், நீங்க எல்லாம் யாரெல்லாம் உங்க வீட்டுக்கார் போட்டோவை செல்லுல ப்ரொஃபைல்ல வச்சிருக்கீங்கன்னு கேட்டேன்.
ம். ஆ.
கூட்டத்துக்குள்ள இருந்து ஒரு அக்கா அவனை வீட்டுக்குள்ள வச்சிருக்கதே பெருசா அவனை தூக்கி போட்டு செட்டுக்குள்ள வர வைக்க அவளுக்கும். அப்ப நீங்க எங்களை கதாநாயகனாகவா பாத்துக்கிட்டு இருக்கீங்க நடுவர் அவர்களே?
எப்படிப்பட்ட காமெடி! அதானே அதானே.
வில்லனை விட இதெல்லாம் பாத்துட்டு இருக்கீங்க நடுவர் அவர்களே.
ம். ம்.
நான் கேட்கிறேன் நடுவர் அவர்களே, இங்க உள்ள பெண்கள் பார்த்து கேட்க, யாராவது புருஷன் சாப்பிட்டதுக்கு அப்புறம் அவர் சாப்பிட்ட எச்சி இலையில தான், சாரி எச்சி தட்டுல தான் சாப்பிட்றேன்னு சொல்ற பெண்கள் யாராவது இருந்தால் கையை தூக்குங்கள் பாப்போம்.
ம். சீ அப்படிங்குது அந்த அக்கா.
அந்த அக்கா இல்ல வாய்ப்பு. ஏப்ப ஓ மாப்பிள்ள துபாயில இருக்காரு, அவர் எங்க இருந்து சாப்பிட்டாரு?
அவரு அந்த வாட்ஸ்அப்ல எச்சி தட்டை அனுப்பி விடுவாரு.
அல்ல, அங்க ஒரு அக்கா சொல்லுது வாய்ப்பு இல்ல ராசா, வாய்ப்பு இல்ல.
ம்.
இப்ப நீங்க கதாநாயகன் நினைக்கீங்க, நீங்க கதாநாயகன்.
அதானே.
நான் கேட்கிறேன் நடுவர் அவர்களே, ஆண்கள் எல்லாம் வெளியில தான் வீரப்போட இருக்கணும் நடுவர் அவர்களே.
ம்.
வீட்டுக்குள்ள போனா அந்த உண்மையிலே அமைதி.
அது ஏன் அப்படி சாப்பிடுறாங்க?
எது?
ஏன் நான்லாம் எங்க வீட்டுக்காரரும் நானும் ஒரே தட்டுல தாங்க சாப்பிடுவோம். கை தட்டுங்கக்கா. ஒரே தட்டுல தான் ரெண்டு சாப்பிடுவோம். ஆனாலும் நேற்று சண்டை வந்துட்டு பார்த்துக்கிடுங்க, இந்த தட்டை யாரு கழுவுறன்னு தான்.
எப்படி
அது மட்டும் அப்படி இல்லை நடுவ, அப்படி இல்லை நீ சொல்லாத. இப்போ ஏன் தெரியுமா?
அப்படி இல்ல நடுவர் அவர்களே, நீ நான் சொல்லக்கூடாது.
ஆமா, ஏன் தெரியுமா?
அதை சொல்லு.
ஒரே தட்டுல ஏன் தெரியுமா சாப்பிடுறாங்க? அந்த பொண்ணு ஏன் அந்த எச்சி தட்டை சாப்பிடுதுன்னா ஒரு தட்டு கழுவுறது மிச்சம் பார்த்துடுங்கக்கா.
எப்படி பத்தியெல்லாம் வேலை கல்லியெல்லாம் தெரியுதா நடுவர் அவர்களே?
வேலை கல்லியல.
ஆனா உண்மையில நடுவர்களே, நீ பொம்பளைங்க ரொம்ப கொடுமைப்படுத்துற. இப்ப நானும் அப்படிதான்.
ம்.
அன்னைக்கு என் வீட்டுக்காருக்கு தோசை சுட்டு கொண்டு கொடுத்தேன், கொஞ்சோண்டு பிஞ்சிட்டு தின்னா என்ன, தோசை அடி சுட்டுருக்க தோசை அங்கிட்டு இங்கிட்டு பிஞ்சு போய் உன் ஆத்தா முகர மாதிரி இருக்கு.
ஆ.
சுட்டது நான் திட்டுறதுனால என்ன தானே திட்டணும், எங்க ஆத்தா முகர மாதிரி இருக்காங்க சுட்ட தோசை பிஞ்சுங்க சுட்டுட்டு வாட்டினாரு.
ஆமா, அதானே. ஆ. ம்.
நான் கோவத்துல கிச்சனுக்குள்ள போன 10 தோசை சுட்டு 10 பிஞ்சு போச்சு. முருகனுக்கு 2 தேங்காய் உடைக்கணும்னு நேர்ச்சியை வச்சுக்கிட்டு தோசை எடுத்து மாவு மெதுவா ஊத்தி நெய்யெல்லாம் ஊத்தி, சத்தியமா சொல்றக்கா வாய் கூட பேசல, மூச்சு கூட விடலக்கா, எங்க தோசை பிஞ்சிருமோன்னு மெதுவா மாவை ஊத்தி நெய்யை ஊத்தி பெரட்டி போட்டு பிக்கவே பிக்காம 11வது தோசை எடுத்து கொண்டு வந்தேன். என் வீட்டுக்காரர் டிவி பார்த்துட்டு இருந்தாரு, மாமா பிக்காம தோசை 11வது தோசை நெய் முருகனுக்கு 2 தேங்காய் சாப்பிடுங்க மாமான்னு. மனுஷன் தட்டை கையில வாங்கிட்டு பிக்கிறதுக்கு போன பிச்சை கொண்டே விடுவேன். நீ பிக்காம முழுக போறேன்னு முழு தோசை கேட்டேன். இப்பெல்லாம் என் வீட்டுக்காரர் என்கிட்ட கேட்கவே மாட்டார் நடுவர் அவர்களே.
என்னதுமா
எனக்கே சமையல்லாம் என்னன்னே தெரியாது நடுவர் அவர்களே.
ஒரு மரியாதை நல்லா இருக்கு. முடிவே தானே எடுத்துட்டு போயிடாதம்மா.
ஆனா படத்துல பாடம் அப்படிதான் இருக்கும் நடுவர் அவர்களே. ஆனா அந்த சமையலே எனக்கே தெரியாது.
ஆ.
ஆனா யூடியூப் அந்த இப்படி பார்த்தா அன்னைக்கு கருவாட்டு குழம்பு வச்சிருக்க நடுவர் அவர்களே.
ஆ. ம்.
2 தட்டு தின்னு இருக்காரு. 2 தட்டு தின்ன மனசுக்கிட்ட கெட்ட கெட்ட மாமா கருவாட்டு குழம்பு எப்படி என்ன? அவர் உடனே என்ன இருந்தாலும் மாமி எங்க அம்மா வைக்கிற கருவாட்டு குழம்பு பாருங்களேன், சோத்துக்குள்ள வசத்த வச்சிருக்கணும் அவனுக்கெல்லாம். இப்ப நம்ம மதிக்கையா செய்யறோம், நம்ம புருஷனை நம்ம கதாநாயகனாவை பார்த்துட்டு இருக்கோம். இதுல கல்யாணம் ஆன பிறகு ஆண்களுக்கு உள்ள வருத்த நடுவர் அவர்கள் அன்னைக்கு பட்டிமன்றம் போயிட்டு வந்துட்டு இருக்க நடுவர் அவர்களே.
ஆனா அந்த அம்மா சொல்லுது, என் ஆயுசுல இப்படி ஒரு பொம்பளைய நான் பார்த்தது இல்லம்மா.
அடே பட்டிமன்றம் முடிஞ்சு வந்துட்டு இருக்க நடுவர் அவர்களே, ஒரு ஆளை போட்டு ஒரு ஆளு தெருவுல போட்டு அட்டி அட்டி அட்டின்னு அடிச்சுக்கிட்டு இருக்காரு.
ஆ. சரி.
உடனே நான் கேட்டேன், பொண்டாட்டி போட்டு அடிக்கிறாரு.
ம்.
நீ எல்லாம் ஒரு மனுஷனா இப்படி நடு ரோட்ல பொண்டாட்டி போட்டு அடிச்சுட்டு இருக்க, அது ஒரு பொம்பளை போட்டு அடிச்சிட்டு இருக்க, புருஷன் பொண்டாட்டி சண்டை அது வீட்டுக்குள்ள வைக்கணும், வெளியில வந்து அடிச்சுக்கிட்டு இருக்க, போலீஸ் பிடிச்சிட்டு போயிரும்னே. நல்லா இருக்க, இவ்வளவு நேரம் என் பொண்டாட்டி என்ன வீட்டுக்குள்ள போட்டு கொல்லு கொல்லுன்னு கொண்டா, அப்ப நீ வந்து கேட்க வந்தியாட்டி அப்படிங்கிறான். ஆனா உண்மையிலேயே பெண் இந்த ஆண்கள் காமெடி அப்படின்னு நான் ஏன் சொல்றேன் தெரியுமா? ஏன் கட்டின பொண்டாட்டி அடிக்கிறதுக்கு முடியுமான்னு நிக்கலாம் நம்மளால.
ம். ம். ம்.
கைய ஓங்கின போது ஐயா ஐயா பேசுற போது என்ன கொல்ல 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 கொல்லான்னு ஊரை கூப்பிட்டு ஒப்பாரி வச்சு மகளிர் காவல் ஸ்டேஷன்ல பாருங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல பாருங்க, ஏன் என்னெல்லாம் விசாரிப்பு கிடையாது. முதல்ல நாலு கொடுத்துட்டு தான் அப்புறம் என்ன நடந்ததுன்னு கேட்பாங்க. இத்தனையும் அடி வாங்கிக்கிட்டு ஒரு ஆம்பளை போய் நிற்காங்களா?
ஆ.
ஆனா பொம்பளை உண்மையில நடுவர்கள் ஆம்பளை எவ்வளவு அடி வாங்கிட்டு வெளியில போய் சொல்லுவாங்க, பொண்டாட்டி வீடு கழுவுற மாடை வரைக்கும் மூடி போட்டு நல்லா கும்பு கும்முன்னு கும்மி எடுப்பா.
ஆஹா. ஆ.
ஆனாலும் வெளியில வரும்போது சிரிச்சுக்கிட்டே வருவான் பாருங்களேன். என்னக்காவது ஒரு ஆம்பளை வெளியில போய் டீ கடையில போய் நின்னுக்கிட்டு அடுத்தவனை பார்த்து பாடுறா, என் பொண்டாட்டி இன்னைக்கு இங்கிட்டு குத்தி புட்டா இங்கிட்டு அடிச்சு புட்டான்னு சொல்றது கூட சுதந்திரம் இருக்கா நடுவர்களே?
ஆனா நான்லாம் எப்படிப்பட்ட பிள்ளை தெரியுமா? என்ன மாதிரி இரக்கமுள்ள